அதிமுக மீண்டும் ஒன்றிணைந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுவது உறுதி என்றும், திமுக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் சூழலை உருவாக்கிவிடக் கூடாது என்றும் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு சசிகலா கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதத்திலே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கான ஒரு இயக்கமாகும், ஏழை எளிய மக்களுக்கான ஒரு இயக்கமாகும் நம் இரு பெரும் தலைவர்களுடைய தலைமையில் சிறப்புடன் செயலாற்றி வந்துள்ளது என்று குறிப்பிட்டிருக்கிறார். கழகத்தை தோற்றுவித்து தொடர் வெற்றிகளை பெற்று பத்தாண்டுகளுக்கு மேலாக இந்த தமிழ் மண்ணில் மக்களுக்கான மகத்தான நல்லாட்சியை நடத்தியவர் எம்ஜிஆர் என்று சசிகலா குறிப்பிட்டிருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய மறைவிற்கு பிறகு மாற்றார் பலரும் இனி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் இயக்கமே இருக்காது என்றும் அது சிதறுண்டு விடும் என்றும் கனவு கண்டு கொண்டிருந்த நேரத்தில் இதோ தாயாக நான் இருக்கிறேன் என்றும் கழகத்தையும் தொண்டர்களையும் தமிழக மக்களையும் காப்பேன் என்று சூளுரைத்து விரோதிகளுடைய சதி செயல்களை எல்லாம் துணிச்செயலுடன் முறியடித்து சுமார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக அதிமுகவை கட்டி காப்பாற்றி சேதாரமின்றி வளர்த்தெடுத்து ஆறு முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்று அனைத்து தரப்பு மக்களுடைய ஏகோபித்த பாராட்டை பெற்று நல்லதொரு ஆட்சியை வழங்கியவர் ஜெயலலிதா என்று புகழாரம் சூட்டியிருக்கிறார். எனது தன்னலமற்ற பங்கும் இதில் அடங்கியிருக்கிறது என்றும் இதை எண்ணி பார்க்கையில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும் சசிகலா தெரிவித்திருக்கிறார். ஆண்டுகளை கடந்தும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நின்று நிலைத்திருக்கும் என்றும், அண்ணாவினுடைய உருவம் பொறித்த கொடி என்றும், எங்கும் எப்பொழுதும் பட்டொலி வீசி இது பறக்கும் என்று எம்ஜிஆர் கூறியதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நூறு ஆண்டுகளை கடந்து மக்களுக்காகவே நம்முடைய இயக்கம் இயங்கும் என்று ஜெயலலிதா சட்டப்பேரவையில் சூளுரைத்ததையும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலைமை வேறாக இருக்கிறது என்றும், நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியினரும் பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு இருந்த நம்முடைய இயக்கம் இன்றைக்கு எது வேண்டுமானாலும் பேசுகிற அளவுக்கு இருப்பதாக மிகவும் வேதனை அளிப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். நம்முடைய இரு பெரும் தலைவர்கள் இல்லாத நிலையில் இன்று அதிமுக பெரும் சோதனைக்கு ஆளாகி உள்ளது என்றும், எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரால் அடையாளம் காட்டப்பட்ட அவர்கள் இருவரது வழியிலும் நடைபோட்ட நம்மில் சிலர் பிரிந்து கிடக்கிறோம் என்றும், கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்கள் விலகி இருப்பவர்கள் என அனைவரும் கரம் கோர்த்து ஒன்றிணைத்து நம்முடைய எதிரியை வென்றாக வேண்டிய கட்டாயத்திலே மனமாச்சரியங்களை மறந்து கருத்து வேறுபாடுகளை கடந்து கட்சி முக்கியம், கட்சியினுடைய நலன் முக்கியம், கட்சியினுடைய எதிர்காலம் முக்கியம், கட்சியினுடைய வெற்றி முக்கியம், அந்த வெற்றி திமுக என்ற ஒரு கட்சியை சட்டமன்ற தேர்தலில் வீழ்த்துவதாக அமைவது முக்கியம் என்று உணர்ந்து நாம் செயல்பட வேண்டிய முக்கிய தருணம் இது என்று சசிகலா சுட்டிக்காட்டியிருக்கிறார். எந்த திமுகவை ஆட்சி அதிகாரத்தில் இருந்தும் அரசியல் களத்தில் இருந்தும் அப்புறப்படுத்த வேண்டும் என்று எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் பாடுபட்டார்களோ அந்த திமுக மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய சூழலை உருவாக்கிவிடக் கூடாது என்றும், அதனால்தான் அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று தொடர்ந்து தான் குரல் கொடுத்து வருவதாகவும், எனக்கு எந்த சுயநலமும் கிடையாது என்றும் மக்கள் நலத்தை மட்டுமே எப்பொழுதும் நான் சிந்திக்கிறேன் என்றும் சசிகலா தெரிவித்திருக்கிறார். அதிமுக தான் என்னுடைய ஒரே குடும்பம், யாராலும் என்னை ஒரு வட்டத்திற்குள் அடைத்து விட முடியாது, நான் எப்பொழுதும் சுயமாக சிந்தித்து அதன்படி செயல்படுகிறேன் என்று சசிகலா தெரிவித்திருக்கிறார். கழகத்தினர் யார் மீதும் எந்தவித கோபமோ வருத்தமோ எனக்கு இல்லை என்றும், நான் இதைவிட கடினமான சூழ்நிலைகளை எல்லாம் என்னுடைய சிறு வயதிலேயே கடந்து வந்துவிட்டேன் என்றும், இரு பெரும் தலைவர்களிடம் நான் பெற்ற பயிற்சி என்னை பக்குவப்படுத்தி இருக்கிறது என்றும் சசிகலா குறிப்பிட்டிருக்கிறார். அதிமுகவினுடைய நிறுவன தலைவர் எம்ஜிஆருடைய அணுகுமுறை எனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது என்றும், உங்களில் ஒருத்தியாக உங்களுடைய சகோதரியாக இருந்து அனைவருடன் ஒன்றிணைந்து கழக பணியாற்றவே நான் விரும்புகிறேன் என்றும், கட்சியினுடைய நலன் கருதியும் தமிழக மக்களுடைய நலன் கருதியும் இதுநாள் வரை ஒவ்வொரு முடிவையும் நான் மேற்கொண்டு இருக்கிறேன் என்றும் சசிகலா தெரிவித்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலின் போது கூட அதிமுக வெற்றி பெற என்னால் எந்தவித இடையூறும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று எண்ணிதான் தேர்தல் களத்திலிருந்து ஒதுங்கி இருந்து அமைதி காத்தேன் என்றும், ஆனால் கழகம் வெற்றியை பெற முடியவில்லை என்றும், அதன் பிறகு நடந்த எந்த தேர்தலிலும் கழகம் இன்று வரை வெற்றி பெற முடியாமல் இருப்பது வேதனை அளிப்பதாகவும் சசிகலா குறிப்பிட்டிருக்கிறார். இப்படியே இனியும் வேடிக்கை பார்ப்பது நம்முடைய இரு பெரும் தலைவர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாகிவிடும் என்றும், தமிழக மக்களுக்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய அநீதியாகிவிடும் என்று குறிப்பிட்டிருக்கிற சசிகலா, நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்ற மனதுடன் அனைவரும் ஒன்றிணைவதுதான் தமிழக மக்களுக்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய உதவியாக அமையும் என்றும், நம்முடைய இரு பெரும் தலைவர்களின் எண்ணங்களையும் அது ஈடேற்றிவிடும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதிமுக என்பது தொண்டர்களுடைய இயக்கம், தொண்டர்களுடைய முடிவே இறுதியானது, உறுதியானது. அவர்களது முடிவுக்கு கட்டுப்பட்டு நாம் அனைவரும் ஒற்றுமையோடு அதிமுகவை வழிநடத்தி செல்வோம். ஆடுகள் மோதிக்கொள்ளட்டும் என ரத்தம் குடிக்கும் ஓநாய்கள் காத்து கிடக்கின்றன, அதற்கு நாம் ஒருபோதும் இடம் தந்துவிடக் கூடாது என்கிற அறிவுரையும் சுட்டிக்காட்டலையும் சசிகலா வழங்கியுள்ளார். ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்ற பழமொழிக்கு ஏற்ப திமுக இப்போது குளிர்காய்ந்து கொண்டிருக்கிறது என்றும், ஒன்றுபட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டினுடைய ஆகப்பெரிய கட்சி என்பதை எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் பலமுறை நிரூபித்திருக்கிறார்கள் என்றும், அந்த வலிமையை மீண்டும் நாம் பெற்றாக வேண்டும் என்றும் சசிகலா வலியுறுத்தியுள்ளார். ஒன்றுபட்ட வலிமை மிக்க அதிமுகவை தமிழக மக்கள், கழக தொண்டர்கள் அனைவரும் விரும்புகிறார்கள் என்றும், பல்வேறு கூட்டணி கட்சியினரும் இதைத்தான் விரும்புகின்றனர் என்றும் சசிகலா தெரிவித்திருக்கிறார். அனைவரது விருப்பத்திற்கு ஏற்ப ஒன்றுபட்ட வலிமை மிக்க அதிமுக என்ற அசுர பலத்துடன் அந்த கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொண்டால் வெற்றி நிச்சயம். மீண்டும் அதிமுக ஆட்சி அமைவது உறுதி. எனவே கட்சியில் இருக்கின்ற முன்னோடிகள் முதல் கடைக்கோடி தொண்டர்கள் வரை ஒவ்வொருவரும் சிந்தியுங்கள், வெற்றிக்கான பாதையில் பயணித்திடுவோம் என்று சசிகலா வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இபிஎஸ் தொடர்ந்து எழுச்சி பயணம் மேற்கொண்டு வருகிறார். ஓபிஎஸ் எந்த கூட்டணியில் இருக்கிறார் என்பதே தெரியாமல் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் சசிகலா மீண்டும் தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அதிமுக ஒன்றுபடுமா, தேர்தல் களத்தில் எவ்வாறு செயல்பட போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.